நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் spoken Hindi டே 10ல் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிற கேள்வி எப்படி ஹிந்தியில் கேட்கறது, அதுக்கு ஆன்சரும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அவன் என்ன செய்கிறான், அவள் என்ன செய்கிறாள், அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பார்த்தோம். இன்னைக்கு வந்து அவர் என்ன செய்கிறார், அதை வந்து ஒரு ஆண் பாலை குறிக்கிற மாதிரி கேள்வி கேட்க போகிறோம். இப்போ கேள்வி பாருங்க, அவர் என்ன செய்கிறார், what does he do. அதுக்கு வந்து ஹிந்தியில் வே கியா கர்த்தே ஹை, வே கியா கர்த்தே ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே கீழே இருக்குது. ஓகே, இப்போ அதுக்கு பதில் ஒன்று பாருங்க, அவர் டிவி பார்க்கிறார். அவர் டிவி பார்க்கிறார். He watches TV. Way TV தேக்தே high. Way TV தேக்தே high. இப்போ இதுக்கு ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்தது பதில் ரெண்டு பாருங்க, அவர் தூங்குகிறார். He sleeps. வே சோத்தே ஹை. வே சோத்தே ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. அடுத்தது பதில் மூணு பாருங்க, அவர் பாடம் நடத்துகிறார். He teaches a lesson. Way பாட் படாத்தே ஹை. வே பாட் படாத்தே ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க கீழே இருக்கு. அடுத்து பதில் நான்கு பாருங்க, அவர் நியூஸ் பேப்பர் படிக்கிறார். He reads the newspaper. वे अखबार पढ़ते हैं. वे अखबार पढ़ते हैं. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. அடுத்து பதில் ஐந்து பாருங்க, அவர் ரேடியோ கேட்கிறார். He listens to the radio. Way radio சுன்தே high. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. ஓகே, இதே மாதிரி நீங்களும் வேறு ஆன்சர் வந்து சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு ஒரு பெண்பாலை குறிக்கிற மாதிரி கேள்வி கேட்டு அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் பார்க்கலாம். Thank you.